அன்பாக இரு மனதை தொட்ட கதை ஆட்டோவில் இருந்து இறங்கி இன்டர்வியூவுக்கு வந்ததாக சொல்லியும் அந்த செக்யூரிட்டி கேட்கவில்லை கடிதத்தை காண்பித்தும் பலனில்லை கடைசியில் என் விண்ணப்பத்தை பார்த்து அழைத்து அங்குள்ள ஊழியரிடம் விஷயத்தை சொன்னேன் அந்த பெண் பேசிய பிறகுதான் செக்யூரிட்டி என்னை உள்ளே போக அனுமதித்தார் என்னை தடுக்க என்ன காரணம் என்று அந்த சிறிய கண்களும் குறைந்த உயரமும் கொண்ட செக்யூரிட்டியிடம் நான் கேட்டிருந்தேன் ஆட்டோவில் வந்ததால்தான் உள்ளே அனுமதிக்கவில்லை என்று அவர் சொன்னார் மேலிருந்து வந்த உத்தரவாம் யார் இந்த இரக்கமற்ற இந்த மேலதிகாரி என்று நினைத்து நான் நடந்தேன் முதல் இன்டர்வியூவின் படபடமும் எனக்கு இருந்தது என்னை பொறுத்தவரை இந்த வேலை எனக்கு மிகவும் அவசியம் அதற்காக கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கை அழிந்து விடாது ஊரில் உள்ள அப்பாவின் டீ கடையை நடத்தி கூட நான் பிழைப்பேன் ஆனால் சிறிய பிரச்சனை ஒன்று இருந்தது இன்டர்வியூ கார்டு கிடைத்தவுடனேயே நகரத்தின் பெரிய ஹோட்டலில் மகனுக்கு மேலாளர் வேலை கிடைத்ததாக கடைக்கு வருபவர்களிடம் எல்லாம் மிகவும் பெருமையுடன் அப்பா சொல்ல தொடங்கிவிட்டார் அம்மாவோ ஏதோ கோவிலுக்கு போய் தேங்காய் உடைத்தார் என்றெல்லாம் கேள்விப்படுகிறேன் முதல் சம்பளத்தில் அண்ணா எனக்கு ஒரு சைக்கிள் என்று தம்பியும் சொன்னான் என் மீது அதீத நம்பிக்கை காரணமாகவோ ஒரு வேலை வாய்ப்பு செயல்முறை பற்றிய அறியாமை காரணமாகவோ இவர்கள் ஏன் இப்படி என்று சத்தியமாக எனக்கு தெரியவில்லை நான் வேலையுடன் வருவதையும் காத்து அந்த மனங்கள் எல்லாம் வீட்டின் முன் வாசலிலே இருக்கும் அதையும் தாண்டி ஒரு ஓய்வே அப்பா மிகவும் விரும்புகிறார் கடை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை என்ற நம்பிக்கை அப்பாவின் இதயத்தில் என் பெயரில் இருக்க வேண்டும் எவ்வளவு என்று கேட்டால் ஒரு குடும்பத்தின் முழு பாரத்தையும் தாங்கி ஒரு மனிதனால் வாழ முடியும் ஐ ஹேவ் அன் இன்டர்வியூ அப்பாயின்மெண்ட் ரிசப்ஷனில் சென்று சொன்ன போது விண்ணப்பதாரர்கள் காத்திருக்கும் ஹாலுக்குள் போக சொன்னார்கள் அங்கே இதே வேலையை காத்திருந்தனர் காத்திருப்பாக அமர்ந்தேன் அப்போதுதான் இன்டர்வியூ செய்ய உள்ளே இருக்கும் குழுவில் இந்த ஹோட்டலின் உரிமையாளரும் இருக்கிறார் என்று அருகில் இருந்தவர் அவசியமாய் சொன்னார் ஓ அப்படியா என்று சொல்லி நான் கொஞ்சம் அசைந்தேன் வரிசைப்படிதான் உள்ளே அனுப்புகிறார்கள் என்று தெரிந்ததும் நான் வெளியே வந்துவிட்டேன் ஒரு மணி நேரம் ஆகும் என் முறை வருவதற்கு நான் நடந்து நடந்து மீண்டும் அந்த செக்யூரிட்டி பக்கமே வந்தேன் இந்த முறை பார்த்ததுமே அவர் எனக்கு சலாம் காட்டினார் நாங்கள் பேசினோம் பேச பேச பாவம் அவர் என்று எனக்கு தோன்றியது அவர் நேபாளியர் மலையாளம் மற்றும் ஹிந்தி பேசுகிறார் இரண்டரை வருடமாக வீட்டிற்கு போகவில்லை என்ன காரணம் என்று கேட்டபோது இரண்டு நாட்களுக்கு மேல் இங்கு விடுப்பு கிடைக்காதாம் மேலும் அறிந்தபோது அவருக்கு ஒருவித மன உளைச்சல் இருப்பதாக எனக்கு புரிந்தது அவர் ஓர் இயந்திரமாக மாறிவிட்டார் வாழ்க்கையில் பலரும் கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கின்றனர் இப்படி வேலையின் மூழ்கி மூழ்கி மனம் ஒரு மெழுகுவத்தி போல அணைந்தே போகும் தன் குடும்பத்தின் நல்ல வாழ்வுக்காக தெரிந்தே அடிமையாகுபவர்களும் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதற்கு அந்த நேபாளியர் ஒரு சான்று வருடத்தில் ஒரு வாரம் கூட குடும்பத்துடன் செலவிட முடியாவிட்டால் அப்புறம் என்ன வாழ்க்கை இருக்கும் வேலை போனால் வேலை ஒன்று கிடைப்பது மிகவும் கடினம் என்ற உண்மைதான் மனிதர்களை இப்படி ஆக்குகிறது நானும் அடிமையாக வர வந்தேனா என்று எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது மீண்டும் அந்த இன்டர்வியூ ஹாலுக்குள் நடக்கும் போது வேலையுடன் சற்று சம்பந்தமில்லாத வேறு எதையோ ஒன்றுதான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன் எங்கேயும் ஜெயித்து வரும் மகனின் மேலாளர் வேலையை கனவு கண்டு ஒரு குடும்பமே அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கவே இல்லை நினைத்தாலும் அதற்கு பொருத்தமில்லை இன்டர்வியூவுக்காக இங்கு வந்தடைந்த படபடப்புக்கெல்லாம் நம்பிக்கையுடன் காத்திருக்கும் குடும்பங்கள் இருக்கின்றன என் சிந்தனை முழுவதும் அந்த நேபாளிய மனிதனை பற்றியதாகவே இருந்தது இருந்தது ஷியாம் ஹாலுக்குள் வந்ததும் வெகு விரைவிலேயே என் முறை வந்தது கோப்புடன் நான் உள்ளே நுழைந்தேன் கேள்விகளுடன் நான்கு பேர் இருந்தனர் என் சான்றிதழ்கள் அனைத்தையும் சரிபார்க்கும் இடையே ஒருவர் என்னிடம் பயமாக இருக்கிறதா என்று கேட்டார் எதற்கு என்று நான் திருப்பி கேட்டது அவருக்கு பிடிக்கவில்லை உங்களிடம் இருப்பதாக தோன்றும் மிக சிறந்த குணம் என்ன ஏனோ அந்த கேள்விக்கு விடையாக அன்பு என்று நான் சொல்லிவிட்டேன் பிஹைண்ட் ரைட் என்று சொல்லி நகைச்சுவையை கேட்டது போல யாரோ சிரித்தார்கள் தொடர்ந்து கேள்விகள் இருந்தன மிகவும் தன்னம்பிக்கையுடன் நான் அதையெல்லாம் எதிர்கொண்டேன் கற்பனையில் நீங்கள் இந்த ஹோட்டலின் உரிமையாளர் என்றால் முதலில் என்ன செய்வீர்கள் கடைசி கேள்வி அது அந்த ஆங்கில கேள்விக்கு சொந்தக்காரர் தான் இதன் உரிமையாளர் என்று நான் யூகித்தேன் பதில் சொல்ல அப்போதும் நான் நீண்ட நேரம் யோசிக்கவில்லை என் செக்யூரிட்டிக்கு ஒரு மாதம் விடுப்பு கொடுப்பேன் வருடத்தில் ஒரு முறையாவது என் தொழிலாளர்கள் குடும்பத்துடன் சேர முடிகிறதா என்று உறுதி செய்வேன் நான் அந்த அன்பை காட்டினால் நிச்சயமாக அவர்கள் உண்மையான ஒத்துழைப்பு என்னுடன் இருக்கும் ஐ கேன் க்ரோ மை பிஸ்னஸ் கேட்டவர்கள் யாவரும் எதுவும் பேசவில்லை இரண்டரை வருடமாக சொந்த வீட்டிற்கு போகக்கூட முடியாத ஒரு மனிதன் தான் இந்த ஹோட்டலின் பிரதான வாசலில் ஒரு காவலாளி என்றும் நான் சொன்னேன் அந்த நேரம் குழுவில் இருந்து ஒரு கோட் என்னை வெளியே செல்லும்படி ஆங்கிலத்தில் ஆணையிட்டார் நான் கீழ்ப்படிந்தேன் வெளியே செல்லும் போது பெரிய ஏமாற்றம் எதுவும் தோன்றவில்லை ஏதோ ஒரு மகத்தான காரியத்தை செய்தது போல மனம் மகிழ்ச்சி அடைந்தது வீடு வந்து சேரும் வரை வேறு எதை பற்றியும் நான் சிந்திக்கவில்லை எப்போது போக தொடங்க வேண்டும் அம்மா கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் நான் தவித்தேன் மாலையில் அப்பாவும் கேள்வியை மீண்டும் கேட்டபோது வேலை கிடைக்க வாய்ப்பில்லை என்று நான் சொன்னேன் நடந்ததை எல்லாம் விவரித்தேன் நல்ல காரியம் தானே என்று சொல்லி அப்பா பாராட்டினார் தொடர்ந்து கடைக்கு சென்றார் சரியாக அந்த நேரத்தில்தான் தான் போன் ஒலித்தது ஷியாம் ஆர் செலக்டட் ப்ளீஸ் செக் யுவர் இமெயில் ஹோட்டலில் இருந்து இன்டர்வியூவுக்கு அழைத்த அந்த பெண்மணி தான் கேட்டதும் போனேன் மிகவும் ஆவலுடன் என்னை கொண்டிருந்த அம்மாவிடம் எனக்கு வேலை என்று தொடங்கும் போதுதான் மீண்டும் கால் எடுத்த போது காதுகளுக்கு மடங்கு இனிப்பு அனுபவிக்கப்பட்டது கேட்டில் என்னை தடுத்த அந்த நேபாளி செக்யூரிட்டி தான் மறுமுனையில் சம்பளத்துடன் ஒரு மாத பிடிப்பு கிடைத்ததாம் குடும்பத்தினரை பார்க்க போக கிளம்புவதாகவும் அதீத மகிழ்ச்சியுடன் தடுமாறி தடுமாறி சொன்னார் கேட்டதும் என்ன சொல்வதென்றே தெரியாமல் கண்ணீர் ததும்ப நான் சிரித்து விட்டேன் மிகுந்த சந்தோஷத்துடன் பேச்சை நிறுத்தி வைத்தேன் எதுவும் சொல்லாமலேயே அம்மா அந்த நேரம் என்னை கட்டி பிடித்துக் கொண்டாள் என்ன சூத்திரம்டா நீ அங்கே போய் காட்டினாய் கேட்டதும் என் சிரிப்பு மேலும் விரிவடைந்தது அம்மாவுக்கு புரியுமா என்று கூட யோசிக்காமல் அந்த காதுகளில் மெதுவாக நான் அந்த சூத்திரத்தை சொன்னேன் பிஹைண்ட்